வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. இந்திய தேசிய காங்கிரஸ் பி எஸ் கே பாஷா அவர்களின் புதல்வி சிறு வயது முதல் காங்கிரஸ் கட்சியில் பற்று கொண்டு மக்கள் பணியில் சிறந்து விளங்கி வருகிறார். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் மத நல்லிணக்க கூட்டணியில் பேரூராட்சி உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பெண் கவுன்சிலரான இவர் அப்பகுதியில் சிறந்த முறையில் மக்கள் பணி செய்து வரும் நிலையில் இவர் மீது பொய்யான புகார் கூறி வரும் சிலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியாளரிடம் அப்பகுதியின் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிறப்பு நிலை பேரூராட்சியின் இரண்டாவது வார்டு பெண் கவுன்சிலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறந்த முறையில் மக்கள் பணி செய்து கொண்டு தினந்தோறும் அப்பகுதியின் பொதுமக்கள் கேட்கும் தேவைகளை உடனுக்குடனே பூர்த்தி செய்து வருகிறார். அவர் மீது அவதூறு பரப்பி பொய் செய்திகளை வெளியிட்டு வெறுப்பு அரசியலை சிலர் வேண்டுமென்று காட்டிக் கொண்டுள்ளனர். குறிப்பாக ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களே பல ஆண்டுகளாக அந்த வார்டு கவுன்சிலராக இருந்துள்ளார். தற்போது நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் தமிழக முதல்வர் அவர்களின் ஆசியுடன் கை சின்னத்தில் போட்டியிட்டு மக்களின் ஆதரவோடு இவர் வெற்றி பெற்றதை பொறுத்து கொள்ளாத சிலர் பொய்யான செய்திகளை அவதூறாக பரப்பி விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு பொய் புகார் கூறி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியாளரிடம் அப்பகுதியின் பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மனு அளித்துள்ளோம். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து உடனே மாவட்ட ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
தூண்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து சென்சிட்டிவான இஷ்யூ, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். மதம் என்பது எல்லாருக்கும் ஒன்று தான். அந்த மதத்தை வச்சு தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்க. வேண்டுகோளாகவே நான் வைக்கிறேன். மதமெல்லாம் நமக்கு கிடையாது, நாம் எல்லாரும் இந்தியர்கள் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சகோதரி அந்த வார்டில் மிகச்சிறப்பாக பணி செய்கிறாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய திட்டமாக இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரோ அந்த திட்டங்களை எல்லாம் அந்த பகுதியில் கொண்டு சேர்த்திட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, அதை பொறுத்துக்க முடியாத தனி நபர் ஒருவர் இதை தூண்டுதல் பண்ணுறாரு. அவரை கட்டாயம் கண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கை.
இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்குது. வர தேர்தல் என்னென்ன கொஞ்சம் சரி நாளில் வரப்போகுதுல எலெக்ஷனு. அவ்வளோ ஆண்டு காலமாக இருந்த அந்த வார்டை வந்து இன்னைக்கு க ஒரு ஒரு இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பொண்ணு வந்து கவுன்சிலராக இருக்கிறதாங்கிற பொறாமை தான், போட்டி தான். இது எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரியும் பெருந்துறையில். தயவுசெய்து அதெல்லாம் நிறுத்திக்கிங்க. நாம் எல்லாரும் ஒன்று தான். நீங்கள் யாரெல்லாம் வந்து இது வரீங்களோ அவங்கெல்லாம் சகோதர சகோதரிகள். எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க, நானும் நினைக்கிறேன், கிறிஸ்டினும் நினைக்கிறாங்க. நமக்குள்ள ஜாதிலாம் வேணாங்க, மதம்லாம் வேணாம், எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். எங்களுக்கு இருக்கும். நெசவாளருடைய இடத்துல யார் கை வச்சாலும் சரி, அதை நாங்கள் வன்மையாக நானும் கண்டிக்கிறேன், எங்கள் காங்கிரஸ் கட்சியும் கண்டிக்கும். ஆனால் தனி மனித தாக்குதல் வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள்.